ஒரு கிராமத்தில் ராமு என்ற விவசாயி வாழ்ந்தார். அவர் மிகவும் கடினமாக உழைத்து தனது நிலங்களில் செழிப்பு பெற்று மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் பக்கத்து விவசாயி கண்ணன் ராமுவின் வளர்ச்சியை பார்க்க முடியாமல் பொறாமைப்பட்டார். ஒருநாள் கண்ணன் ராமுவின் செழிப்பான நிலத்தில் வெள்ளத்தை அனுப்ப திட்டமிட்டான். அவன் நிலத்துக்கு சென்று தண்ணீர் குளத்திலிருந்து வழி மாற்றினான். அந்த வெள்ளம் ராமுவின் நல்ல பயிர்களை மட்டுமல்ல, கண்ணனின் சொந்த நிலத்தையும் அழித்துவிட்டது. அப்போதே கண்ணனுக்கு புரிந்தது, பொறாமை குணம் அவனுடைய நிலத்தையும் வாழ்வையும் அழித்துவிட்டது என்று. திருக்குறள் நமக்கு கற்பிப்பது, அழுக்காறு எனஒரு பாவி திருச்செற்றுத் தீயுழி உய்த்து விடும். பொறாமை என்பது மிகப்பெரிய பாவமாகும். அது ஒருவரின் சிறப்பையும் நன்மைகளையும் அழித்துவிடும், வெள்ளம் செழிப்பான நிலத்தை அழித்து விடுவது போல். பொருள் விரிவாக்கம். திருவள்ளுவர் பொறாமை என்பது ஒருவரின் நன்மைகளையும் அடையாளங்களையும் இழிவாக்கும் மிக கோரமான மனநிலை என்று எடுத்துரைக்கிறார். இது அடுத்தவரின் சிறப்பை மட்டுமல்ல, பொறாமைப்படும் ஒருவரின் நல்ல வாழ்க்கையை அழித்து தீய வழிக்கு விட்டுவிடும். நண்பர்களே, பொறாமை மற்றும் தவறுகளை விலக்கி நம் மனதை பரந்த மனதாக்குவோம்.